அனைவருக்கும் வணக்கம். இரண்டு அணில்கள் மரத்தில் ஏறி ஓடி விளையாடி கொண்டிருந்தன. அதில் ஒரு அணிலுக்கு கடவுள் பக்தி அதிகம். எந்த காரியத்தை செய்தாலும் இறை சிந்தனை செய்துவிட்டு செய்வதும் ஒவ்வொரு நன்மையிலும் கடவுளுக்கு நன்றி செலுத்துவதும் அதன் வழக்கம். அதன் தோழமையான மற்ற அணிலுக்கோ கடவுள் நம்பிக்கையே கிடையாது. திட்டமிட்டு செயல்புரியும் புத்திசாலிக்கு கடவுளே தேவையில்லை என்று அடிக்கடி சொல்லும். அத்துடன் மற்ற அணிலையும் கேலி செய்து சிரிக்கும். கடவுள் பக்தியுள்ள அணில் இதையெல்லாம் கண்டுகொள்வதே இல்லை. விளையாட்டு மிகவும் சுவாரஸ்யமாக தொடர்ந்தது. நேரம் போவதே தெரியவில்லை. உற்சாகத்துடன் ஓடிக்கொண்டிருக்கும் போது பக்திமான் அணில் பிடி வழுக்கி மரத்தில் இருந்து கீழே விழுந்து விட்டது. காயம் எதுவும் படவில்லை என்ற போதிலும் கொஞ்சம் வயிற்றில் அடிபட்டு வலித்தது. பெரிய ஆபத்தில் இருந்து என்னை காப்பாற்றிய கடவுளே, உங்களுக்கு நன்றி என்றது அந்த அணில். இதை கேட்டதும் மரத்தில் இருந்த மற்ற அணில் சிரி சிரி என்று சிரித்தது. கீழே விழுந்து மண்ணை கவ்வினாலும் உனக்கெல்லாம் அறிவே வராது. உன் கடவுள் எதற்காக உன்னை தள்ளிவிட்டாருன்னு கொஞ்சம் அவர்கிட்டயே கேட்டு சொல்லேன் என்று சொல்லி மீண்டும் கிண்டலாய் சிரித்தது அந்த இறை நம்பிக்கையற்ற அணில். அதற்கு பக்தியுள்ள அணில், கடவுளை நம்புற நாங்கள் எல்லாம் துன்பப்படுத்தப்படுவோம், ஆனால் கைவிடப்படுவதில்லை. கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போவதில்லை. அதனால் கடவுள் எங்களை கீழே தள்ளிவிட்டாலும் அதிலும் காரணம் இருக்கும் என்று சொல்லி முடிக்கும் முன், ஆமாம், கீழே விழுந்தாலும் உனக்கு மீசையில் மண் ஒட்டுவதில்லை என்றபடி மீண்டும் விழுந்து விழுந்து சிரிக்கும் தன் நண்பனை வேதனையோடு பார்த்தது. கண்களை மூடி விண்ணை நோக்கி, கடவுளே, இந்த அவமானத்துக்கும் வலிக்கும் ஏதுவாய் நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் மன்னித்துவிடு என்றது அந்த அணில். அது கண்களை திறக்கும் போது ஒரு கொடூரமான காட்சியை கண்டு நடுங்கிவிட்டது. மரத்தில் இருந்த அணில் இன்னும் குலுங்கி குலுங்கி சிரித்து கொண்டிருந்தது. அதற்கு பக்கவாட்டில் இருந்து ஒரு பாம்பு அதை நெருங்கி கொண்டிருந்தது. உன் பக்கத்துல பாம்பு என்று மரத்தின் கீழிருந்து கதறுகிற சத்தம் அதன் காதில் ஏறவில்லை. கண்ணிமைக்கும் நேரத்தில் பாம்பு மரத்தில் இருந்த அணிலை லபக்கென்று கவ்விக்கொண்டது. தன் தோழன் மரத்தில் இருந்து தவறி விழுந்ததற்கும் கூட ஒரு காரணம் இருக்கிறது என்று உணரும் போது அது முழுமையாய் பாம்பால் விழுங்கப்பட்டிருந்தது. சில வேளையில் நாம் தடுமாறி விழும்போது உலகம் கேலியாய் சிரிக்கலாம். அது நம்முடைய உயிரை காப்பாற்றுவதற்காக சிறு வலியாக கூட இருக்கலாம். நமக்கு எது நிகழ்ந்தாலும் இறைவன் அதை நன்மைக்குத்தான் செய்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை என்றும் இன்பமே. ஆகவே காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. இந்த பிறப்பு ஈசனுக்கு தொண்டு செய்யவே எடுத்திருக்கிறோம் என்று எண்ணி சிவ சிந்தனையிலேயே நாமும் வாழ்ந்து வந்தால் நம் துன்பங்களை எல்லாம் அவன் பார்த்து கொள்வான். சிவாய நமவென்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஏதுமில்லை. துன்பமானாலும் இன்பம் ஆனாலும் அவனே கொடுத்திருக்கிறான் என்று சமமாக பாவித்தால் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமே. நன்றி.